வணக்கம் மக்களே, இது ராம்குமார். இன்றைக்கி நாம் ப இந்த காணொலியில் பார்க்க போகிற இடம் மிகவும் வரலாற்று சிறப்பும் அதே நேரத்தில் வல்லமையும் பொருந்திய குருவித்துறை சித்திரரத வல்லப பெருமாள் கோயில். இந்த கோயில் மதுரையோட வடமேற்கு எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய குருவித்துறை எனும் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. அந்த குருவித்துறையிலிருந்து ஒரு ரெண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் நம்ம நடந்தோ இல்லை ஆட்டோலேயோ போனோம்னாலே இந்த மிகவும் அழகான கோயிலை வந்தடையலாம். நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த கோயில் வந்து வைகை நதிக்கரையின் தெற்கு கரையில் அமைந்திருக்கிறதுனால இதோட கோயிலுக்கு இது ஒரு கூடுதல் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் மூலவராக இருக்கிறது வந்து சித்திரரத வல்லப பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோட அருள்பாலிக்கிறார். இதில் மற்றொரு சிறப்பு என்னென்னா, இந்த மூலவர் சிலைகள் எல்லாமே சந்தன மரத்தால் ஆனது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் guru bhagavan சன்னதி. இது நம்ம இப்போ பார்த்த சித்திரரத வல்லப பெருமாள் கோயிலுக்கு நேர் எதிரிலேயே அமைந்திருக்கு. இதோட காரணம் என்னன்றதை நம்ம பின்னால் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலை கட்டியது யாருன்னு பார்த்துட்டோம்னா, பன்னெண்டாம் நூற்றாண்டின் ஆரம்ப கட்டத்தில் ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த ஜாதவர்ம வல்லப பாண்டியன் அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னனால் கட்டப்பட்டதாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்க்கும்போது தேவர்களின் குருவான பிரகஸ்பதி மற்றும் அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியார் இவங்க எல்லாமே இங்கே வந்து இருந்து தவம் செய்துள்ளதாக நம்பப்படுது. மேலும் மகாபாரத காலத்தை சேர்ந்த இந்த ஆலயத்துக்கு guru bhagavan கோயிலும் இருக்கிறதுனால இந்த கோயிலுக்கு வலிமையும் சக்தியும் ரொம்பவுமே அதிகமாக இருக்குங்க. இந்த கோயிலோட பெயர் காரணம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணுன்னா ரொம்ப சுருக்கமாக பார்த்துடலாம். தேவர்களின் குருவான குரு பிரகஸ்பதி தாரா தாரா இவங்க ரெண்டு பேரோட மகனாக இருக்கக்கூடிய காசமுனிவர் வந்து அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியாரிடமிருந்து மிருத சஞ்சீவினி அப்படின்ற ஒரு மந்திரத்தை கற்றுக்கிறாரு. இது என்னென்னா, உயிர்ந்த உயிரிழந்தவங்களை வந்து மறுபடியும் உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை கற்றுக்கிட்டு தேவர்களை காப்பாற்றுறதுக்காக குரு பகவானால் காசமுனிவர் வந்து அங்கே அனுப்பி வைக்கப்படுறாரு. அதே மாதிரி இங்கேருந்து போன காசமுனிவருமே சுக்கராச்சாரியாரிடமிருந்து அந்த மந்திரத்தை கற்றுக்கிறாரு. ஆனால் அதுக்கு பின்னால் குரு சுக்கராச்சாரியாரோட மகளான தேவயானியோட சாபத்தால் அவர் அங்கே மாட்டிக்கிறாரு. அப்படி மாட்டிக்கிட்ட அந்த காசமுனிவரை மீட்கிறதுக்காக குரு பகவானே வந்து இந்த குருவித்துறை கோயில் அமைந்துள்ள ஸ்தலத்தில் இருந்து பெருமாளை நோக்கி தவம் இருந்ததாகவும், அந்த தவத்தோட பயனாக பெருமாளே இந்த இடத்துக்கு வந்து சித்திரை வடி சித்திரங்களால் பொறிக்கப்பட்ட ஒரு அழகான தேரில் சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் இந்த கோயிலில் வந்து குரு பிரகஸ்பதிக்கு அருள்பாலித்து, அதே நேரத்தில் சக்கரத்தாழ்வார் அப்படின்ற முனிவரை அனுப்பி அவரோட உதவியோட க கசன் முனிவரை வந்து காப்பாற்றிய ஒரு தலமாக கருதப்படுகிறது.
இப்போ நம்ம பார்க்க போகிறது அடுத்து நம்மளோட சித்திரரத வல்லப பெருமாளை பார்த்துட்டு அவங்களோட தாயாரோட சந்நிதி கோயிலுக்கு இடது பக்கமாக அமைஞ்சிருக்கு. அது வந்து செண்பகவல்லி தாயாரோட கோயில். அந்த கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த அழகான ஒரு சிறிய மண்டபத்தோடு அமைந்திருக்க இந்த இந்த கோயில் தான் செண்பகவல்லி தாயாரோட கோயில். அங்கேருந்து நம்ம பின்புறமாக போனோம்னா ஒரு உணவு மண்டபம் இருக்கும். இங்கே தினம்தோறும் ஒரு ஐம்பது பேர்த்துக்காவது குறைஞ்சது சாப்பாடு வந்து கோயில் சார்பாக கொடுக்கப்படுது. அதை சுற்றி நம்ம கோயிலுக்கு வலது பக்கம் வரும்போது பின்புறத்தில் ஒரு சிறிய இது போல் ஒரு மண்டபம் இருக்கும். அதை தாண்டி நம்ம முன்னோக்கி வரும்போது நம்ம பார்க்கக்கூடியதான் சொர்க்கவாசல். இதை நம்ம உள்ளே இருந்துமே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அந்த சொர்க்கவாசலை தாண்டி வரும்போது இது ஒரு மிகவும் ஒரு ஒரு எழில் மிகுந்த ஒரு இடமாவே பார்க்கப்படுது. அதோட இந்த கோயிலில் இன்னொரு சிறப்புன்னு பார்க்கும்போது நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இந்த கோயிலின் சன்னதியோட பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்வெட்டு அது என்ன சொல்லுதுன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கல்வெட்டில் கிபி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி நூற்றி நாலில் வாழ்ந்த பராக்கிரம பாண்டிய மன்னனால் இந்த குருவித்துறையில் உள்ள தடுப்பணை வந்து புதுப்பிக்கப்பட்டதாக அதில் வந்து மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த குருவித்துறைக்கான பெயர் காரணம்னு சொல்லப்படுறது இது வந்து முன்னொரு காலத்தில் குருவிக்கல் துறை அப்படின்னு பெயரிடப்பட்டதாகவும், வைகை ஆற்றுக்கு குறுக்கே கட்டப்பட்ட அணையின் கரையில் அமைந்த ஆற்றுத்துறை அப்படின்ற ஒரு இடம்தான் மருவி குருவிக்கல் துறைன்னு இருந்து இப்போ குருவித்துறையாக மாறியதாக சொல்லப்படுது. இங்கே இருக்க guru bhagavan கோயிலோட சிறப்புன்றது வந்து இங்கே இருக்கக்கூடிய குரு பகவானும் சக்கரத்தாழ்வார் ரெண்டுமே சுயம்புவாக உருவாகி காட்சியளிக்கிறது. மேலும் ஒரு சிறப்பாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் ஒவ்வொரு குரு பெயர்ச்சி அன்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்குள்ள குரு பகவானை வழிபட்டு தங்கள் வாழ்க்கையில் ஏற்றமடைய பிரார்த்திக்கிறாங்க. இந்த கோயிலோட மற்றொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோயிலில் மட்டும்தான் பன்னிரு ஆழ்வார்களும் ஒரு சேர வீற்றிருக்கும் சிலைகளை வந்து உள்ளுக்குள்ளே நம்ம பார்க்க முடியும். இது வேற எந்த கோயிலிலும் இல்லாத சிறப்பு. இப்போ நம்ம பார்க்குற ஒரு சிறிய கருப்புசாமி கோயில் வந்து கோயிலுக்கு பின்புறமாக இடது பக்கத்தில் பின்புறமாக காணப்படுது. ரொம்பவுமே நேர்த்தியாகவும் நேர்த்தியான வகையில் கட்டப்பட்ட இந்த கோயில் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி கோயிலுக்கு பக்கத்திலேயே வைகை நதியும் அமைந்திருக்கிறதுனால இப்போ நம்ம அந்த வைகை நதி கரையிலையும் போய் அங்கே வந்து பெரும்பாலான பக்தர்கள் குளித்து மகிழ்கிறதையுமே நம்மளால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து கோயிலோட ஒரு எழில் மிகுந்த தோட்டத்தையுமே இப்போ நம்ம பார்க்கலாம்.
இங்கே கோயில் திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்க்கும்போது தினசரி காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்றரை மணி வரையுமே, அதுக்கப்புறமா மாலை மூணு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது மணி வரையுமே திறந்திருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது எவ்வளோ ரம்மியமான ஒரு காட்சின்னு பார்க்கலாம். இது வந்து வைகை நதிக்கு உள்ளிருந்து நமக்கு கோயில் எப்படி தெரியுன்ற ஒரு காட்சி. இதுபோல் ஒரு தெய்வ வழிபாடு, இயற்கை, அதுக்கப்புறம் ஒரு ஆனந்தமாக பொழுதுபோக்கு ஸ்தலம், இப்படி பல வகையான ஒரு பெருமைகளோட அந்த கோயிலுக்கு நம்ம செல்லக்கூடிய ரோடு இப்போ பார்க்குற மாதிரி தெரியும். ரொம்பவுமே அருமையான ஒரு கிராமப்புற சாலை, அதையுமே நீங்கள் ரொம்பவுமே அனுபவிக்கலாம். இந்த மாதிரி பல சிறப்புகளுடைய இந்த கோயிலை கண்டிப்பாக குடும்பத்தோடு எல்லாரும் வந்து பாருங்கள். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ராம்குமார். நன்றி, வணக்கம் மக்களே.